தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் செல்வா. இன்னைக்கு நாம எந்த கோவிலுக்கு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானோட பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான வாயு தலத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த வாயு தலம் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? இந்த மலையோட அடிவாரத்தில் தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. வாயுஸ்தலம் அது எங்கே இருக்குது, இந்த கோவிலோட வரலாறு என்ன, இதை யார் கட்டினா, இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த காணொலியில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
பாண்டிய நாட்டு பஞ்சபூத தலங்களில் நான்காவது தலமாக விளங்கும் காற்று தலம்தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள தென்மலை திரிபுரநாதேஸ்வரர் கோவில். வாயு தலமாக விளங்கும் இந்த கோவில் காளஹஸ்திக்கு நிகரான கோவிலாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நமது பக்கத்துல பாண்டிய நாட்டு பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமான கரிவலம் வந்தநல்லூர் பால்வண்ணநாதர் கோவிலையும், மண் தலமான சங்கரன் கோவில் சங்கரலிங்க சுவாமி கோவிலையும் நமது பக்கத்துல பதிவிட்டிருக்கோம். அதோட லிங்கை நான் கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் தர்றேன், மறக்காம அதையும் போய் பாருங்க. சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலை பாண்டிய மன்னர்கள் கட்டியுள்ளனர். இங்கு மூலவராக திரிபுரநாதேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். அம்மனாக இந்த கோவிலில் சிவபரி பூரணி அம்மாள் அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலானது மேற்கு நோக்கி பார்த்தவாறு அமைந்துள்ளது. கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவிலோட பிரதான நுழைவாயில் அம்மனை பார்த்தவாறு அமைக்கப்பட்டதுதான். பொதுவா சிவன் கோவில்ல பிரதான நுழைவாயிலானது மூலவரை பார்த்தவாறு தான் இருக்கும். ஆனா இந்த கோவில்ல பிரதான நுழைவாயிலானது அம்மனை பார்த்தவாறு அமைந்துள்ளது. இந்த கோவிலின் ஒரு தனி சிறப்பு.
கைலாய மலையில் ஈசன் ஆட்சி செய்வது போலவே தென்பகுதியில் இந்த மலையில் ஈசன் ஆட்சி நடைபெறுவதால் இந்த ஊருக்கு தென்மலை என்ற பெயர் வந்தது. மேலும் இந்த மலையை பௌர்ணமி நாட்களில் கிரிவலமாக மக்கள் சுற்றி வருகின்றனர். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டை முப்புறத்தவர்கள் ஆட்சி புரிந்தனர். இவர்களை நிருத்திரர்கள் என அழைப்பர். இந்த முப்புறத்தவர்கள் தங்கள் ஆட்சியில் மக்களை கொடுமைப்படுத்தினர். இதனால் சிவபெருமானை நோக்கி மக்கள் வேண்டினர். அப்போது சிவபெருமான் தோன்றி முப்புறத்தவர்களை அழித்தார். திரி என்றால் மூன்று என்று பொருள். அன்று முதல் இவர் திரிபுரநாதேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். தென்மலையின் அடிவாரத்தில் சுயம்புவாக தோன்றிய திரிபுரநாதேஸ்வரர் மண்ணில் மறைந்தாலும் தோன்றிய இடத்தில் பல திருவிளையாடல்களை நிகழ்த்தி கொண்டேதான் இருந்தார். பாண்டியர்களின் ஆட்சியின் போது சிவகிரியில் தலைமையை ஏற்றுக்கொண்ட பாண்டிய மன்னர் ஒருவர் தென்மலை அடிவாரத்தில் தனது படைகளுடன் இருக்கும் போது பலத்த காற்று வீசியது. இலைத்தழைகள் எல்லாம் பறந்து செல்ல அதற்குள் சுயம்புவாக திரிபுரநாதேஸ்வரர் வெளிப்பட்டார். அன்று இரவு மன்னனின் கனவில் தோன்றிய இறைவன் எனக்கு கோவில் எழுப்புமாறு மன்னரிடம் அன்பு கட்டளையிட்டார். அதன்படியே தென்மலை அடிவாரத்தில் ஈசனுக்கு கோவில் எழுப்பினர் பாண்டியர்கள். அந்த கோவில்தான் இன்று நாம் வணங்கும் வாயு ஸ்தலமாக விளங்குகிறது. மேலும் இந்த கோவிலில் கொடி மரம் எதுவும் கிடையாது. சிவபெருமானுக்கு எதிரில் அணுக்கிய விநாயகர் உள்ளார். இந்த அணுக்கிய விநாயகர் சிவனுக்கு நேர் எதிர் திசையில் இருக்கிறார். பெரும்பாலும் விநாயகருக்கு வாகனமாக எலி மட்டுமே இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் அவருக்கு வாகனமாக யானை உள்ளது. யானை முகனுக்கு யானை வாகனமாக இருப்பது இந்த கோவிலின் தனி சிறப்பு. எப்படி முருகனுக்கு இந்திரன் மயில் வாகனமாக மாறினாரோ அதை போலவே இங்கு விநாயகருக்கு இந்திரனின் வாகனமான யானை வாகனமாக இருப்பது இந்த கோவிலின் சிறப்புகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விநாயகரின் மற்றொரு புறத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் ஸ்ரீ பழனியாண்டவர் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். சனி பகவானுக்கென இந்த கோவிலில் தனி சன்னதி உள்ளது. மேலும் துர்க்கை, சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரிக்கு சுற்று பிரகாரத்தில் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இதை போலவே கால பைரவர் இந்த கோவிலில் கம்பீரமாக நாய் வாகனத்தில் அருள் பாலிக்கிறார்.
இந்த கோவிலில் மற்றொரு சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுவது இந்த கோவில்ல இருக்கிற தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தி தான். தட்சிணாமூர்த்தி ஏன் இங்க சிறப்பானவர்? வாங்க விரிவா பார்க்கலாம். பொதுவா தட்சிணாமூர்த்தியின் கீழ்ப்புறத்தில் சனகர், சனத்குமாரர், சதானந்தர், சனாதனர் என நால்வர் இருப்பர். இவர்கள் பிரம்மாவின் மகன்களாக கருதப்படுவர். ஆனா இங்க உள்ள தட்சிணாமூர்த்தியின் பாதங்களை சுற்றி சப்த முனிவர்கள் உள்ளனர். இந்த சப்த முனிவர்களுக்கு ஏற்றவாறு தட்சிணாமூர்த்தி முன் சப்த பலிபீடங்கள் உள்ளன. சப்த முனிவர்களுடன் இருக்கும் தட்சிணாமூர்த்தி சிலையானது ரொம்பவும் பழமையான கோவில்கள்ல மட்டுமே நம்மால பார்க்க முடியும். எனவே எளிதா சொல்லலாம், இது ரொம்பவே பழமையான ஒரு கோவில்னு. கோவிலின் கோபுரமானது செங்கற்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. அம்மன் மற்றும் மூலவருக்கு அழகான கட்டுமானத்தில் கோபுரங்கள் தனித்தனியாக எழுப்பப்பட்டுள்ளன. இந்த கோவிலை பாண்டிய மன்னர்கள் கட்டியுள்ளனர். அதற்கு சான்றாக இந்த கோவிலில் பாண்டியர்களின் சின்னமான மீன் சின்னம் மேற்கூரைகளில் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில்ல மற்றொரு சிறப்பு அம்சம் 2010ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவிலில் மூலவர் மீது ஒரு அதிசயம் நிகழ்ந்துள்ளது. பக்தர் ஒருவர் எடுத்த புகைப்படத்தில் லிங்கத்தின் மீது பச்சை நிறத்தில் ஒரு வட்டம் விழுந்துள்ளது. அதை ஒளி சிதறலாக நாம் எடுத்துக்கொண்டாலும் அடுத்த விஷயம்தான் நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்குது. அது என்னன்னா, அந்த பச்சை நிற வட்டத்தினுள் ஓம் என்ற எழுத்து வடிவம் இருந்துள்ளது. அவர் எடுத்த மற்ற புகைப்படங்கள்ல அந்த மாதிரி எந்தவித பச்சை நிறமும் இல்லை. இந்த விஷயம் 2010ஆம் ஆண்டு வந்த அனைத்து நாளேடுகளிலும் செய்தியாக வந்துள்ளது. தென்னகத்தில், ஏன் தமிழகத்திலேயே ஒரே வாயுத்தலமாக விளங்கும் தென்மலை திரிபுரநாதேஸ்வரர் கோவில் பல சிறப்புகளை இன்றும் கட்டிக்காத்து வருகிறது. எதிரிகளின் தோல்வி பயத்தை போக்கும் திரிபுரநாதேஸ்வரரை ஒரு முறை ஏனும் உங்கள் வாழ்வில் சென்று தரிசனம் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கோவில் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோவிலை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நீங்க Ariyatha Aalayangalai subscribe பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வேற ஒரு காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.